வெள்ளி வார பண்ணிசை நேரத்துக்குரிய பாடலை குறும்பசிலிருந்து சிவரூபன் சர்வேஸ்வரி பாமுகம் தொலைக்காட்சிக்கு, லண்டன் பாமுகம் தொலைக்காட்சிக்கு நன்றி. வணக்கம் நடாமோகன் அவர்களே, வாணிமோகன் அவர்களே. பக்தி நிலை கொண்டு நிலையெல்லாம் பாரெங்கும் ஓங்க நன்னிலையாக அருள் கிடைக்க அன்னியை பற்றிய பாடல் ஒன்றை உங்களிடம் தவள விடுகின்றேன். வெற்றி கிடைக்குமென்றே வெற்றி கிடைக்குமென்று நல்ல வேலையும் காத்திருந்தேன். வெற்றி கிடைக்குமென்றே வேலையும் காத்திருந்தேன். தட்டி கழிக்காமல் தயவாக தந்தவளே, தட்டி கழிக்காமல் தயவாக தந்தவளே, சத்தியம் ஜெயிக்குமென்றே நானும், சத்தியம் ஜெயிக்குமென்றே நானும் அங்கே சாந்தமாய் காத்திருந்தேன் அம்மா, சாந்தமாய் அங்கே காத்திருந்தேன் அம்மா. வெற்றி கிடைக்கும் என்று வேலையும் காத்திருந்தேன். வெற்றி கிடைக்கும் என்று வேலையும் காத்திருந்தேன். சாகித்யம் தந்தவளே சாந்தமாய் நின்றவளே, சாகித்யம் தந்தவளே சாந்தமாய் நின்றவளே, பொறுமை என்னும் நதியினிலே மூழ்கித்தான் நின்ற போது, பொறுமை என்னும் நதியினிலே மூழ்கித்தான் நின்ற போது, வறுமை பிணி நீ அகற்றி வாழவும் வைத்தவளே, வறுமை பணி நீ அகற்றி வாழவும் வைத்தவளே, கன்னிய வரம்பினிலே உன்னை நம்பி நடந்த போது, கன்னிய வரம்பினிலே உன்னை நம்பி நடந்த போது, கைதூக்கி விட்டவளே எந்தன் தாயே, கை தூக்கி விட்டவளே எந்தன் தாயே கருமாரியே அம்மா வரமாய் வருவாய் அம்மா கருமாரியே அம்மா வரமாய் வருவாய் அம்மா. சத்திய சோதனைகள் நானும் எத்தனையோ, சத்திய சோதனைகள் நானும் எத்தனையோ, சாதிக்க வேண்டுமென்றே நம்பியே நின்றேன் அம்மா, சாதிக்க வேண்டுமென்றே நம்பியே நின்றேன் அம்மா. சொந்த தாய் நீ என்றே சுந்தரியே அம்மா, சொந்த தாய் நீ என்று சுந்தரியே அம்மா, சொல்லாமல் சொல்ல வைத்தாய் கருணையுள்ள மாறே, சொல்லாமல் சொல்ல வைத்த கருணையுள்ள மாறி, வெற்றி கிடைக்கும் என்றே வேலையும் காத்திருந்தேன், தட்டி கழிக்காமல் தயவாக தந்தவளே. நன்றி, வணக்கம்.